எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன இவ இப்படி பேசுறா, அடுத்து இவ வந்துருவாளோட பயம் வந்துருச்சு. அமெரிக்காவில வேலை பார்க்கிற சுந்தர் பிச்சையாருக்கு தெரியுமா? அவர் ஒரு தடவை ரெஸ்டாரண்ட்ல போய் என்ன பண்றாரு, சாப்பிட உட்கார்ந்துருக்காரு. அப்ப இங்க ரெண்டு மகளிர்கள் போய் சாப்பிட போறாங்க. ஒரு கரப்பா மூச்சி என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய சாரியில போய் உட்காருது. உடனே அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, கூச்சலாம் விட்டு அடுத்த வேலை உளுந்து. அப்ப இத வந்து சுந்தர் பிச்சை பாக்குறாரு. உடனே வெயிட்டர் தெரியுமில, சாப்பாடு கொண்டு வரல, அவரு பார்லர்ல போய் அந்த கரப்பா மூச்சி உட்காருது. கையே எடுத்து கொண்டு போய் ஜன்னல் வெளியில போட்டு வந்துட்டாரு. அப்பதான் அந்த சுந்தர் பிச்சை எழுதினாராம், பிரச்சனை மனிதர்கள் அல்ல, இந்த கரப்பா பூச்சி தான். இதை எப்படி கையாளு என்பதுதான் நம்மளுடைய திறமை அப்படின்னு. இதே இந்த பெண்கள் கையாண்டிருந்தா அந்த பூச்சியை பிடிச்சி வெளியே விட்டுருக்கலாம். பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுங்கிறத நீங்க ஒவ்வொரு பெண்களும் கவனமா கேளுங்க. எத்தனையோ துறையில எல்லாம் சரிக்கு சமமா நீங்க வந்துருங்க. நம்மளை வெல்ல யாராலும் முடியாது.